ஒருங்கிணைந்த திறன் மேம்பாட்டு பயிற்சி மையம், சேப்பாக் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதி. எப்படி ஒரு காலேஜ் போனீங்கன்னா வேரியஸ் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குமோ அந்த மாதிரி நம்ம சென்டர்ல we have 4 skills to develop: advanced GST and specialization in Tally, then beautician course, personality development and employment ஸ்கில்ஸும் சொல்லி தரோம்.
டேலி கத்துக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
10th படிச்சிருக்கேன், வீட்டில் இருக்கிறேன். ஏதாச்சும் தொழில் கற்றுக்கணும்னு எனக்கு ஆர்வமாக இருந்தது.
கைத்தொழில் கற்றுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஃபேமிலி பேக்ரவுண்ட்னால என்னால் கற்றுக்க முடியல.
பியூட்டிஷியன், டைலரிங், ஆரி, டேலி, இது பர்சனல் டெவலப்மெண்ட், இந்த மாதிரி நிறைய இருக்குது.
நம்ம சென்டரோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா அட் எ டைம் 210 பசங்க வந்து படிக்கலாம்.
ரொம்ப ஸ்பெஷலைஸ்ட் பர்சன்ஸை வச்சு டீச் பண்றாங்க. எதுவுமே தெரியல உங்களுக்கு, ஜீரோ நாலேஜ் இருந்தா கூட இங்க வந்தீங்கன்னா நீங்க 100% வந்து நீங்க கெயின் பண்ணிட்டு போகலாம்.
ஒரு சிசர் வாங்கினாலும் நூல் வாங்கினாலும் எல்லாமே காஸ்ட்லியாக இருக்குது. எல்லாமே இங்கேயே ஃப்ரீயாகவே இவர் கண்டக்ட் பண்ணுறாரு.
குவாலிட்டியான ப்ராடக்ட்டு எல்லாமே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டை வச்சு தான் நம்மளுக்கு எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க.
வீட்டில இருந்தே நாங்கள் வேலை செய்கிறோம், நாங்களே சொந்தமாக வேலை செய்கிறோம், அந்த முடிவு எடுப்பவர்களுக்கு இந்த மையத்தின் மூலமாக மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் அவர் சொந்த செலவில் அதற்கான கிட்டுகள், மேக்கப்புங்கன்னா மேக்கப் கிட்டு, தையல் ஆரி ஒர்க்னா அதுக்கான தையல் மிஷின், அதற்கான கிட்டுங்க. ஒட்டுமொத்தத்தில் இது வந்து ஒரு மாடல், ஒரு பிளாக்ஷிப் ப்ராஜெக்ட்னு சொல்லலாம். இந்த ஆண்டில் மட்டும் கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட குடும்பங்களின் எதிர்கால வாழ்க்கையை மாற்ற இருக்கிறது. 234 தொகுதிகளில் ஒரு சட்டமன்ற உறுப்பினரின் மேம்பாட்டு நிதியின் மூலமாக கட்டப்பட்ட முதல் தனித்திறன் மேம்பாட்டு மையம் என்பது இதனுடைய தனிச்சிறப்பு.
மற்ற இடத்துலனா ரொம்ப பணம் செலவாகும், இதெல்லாம் பண்ணணும்னா இங்க டோட்டலி ஃப்ரீ.
வெளியே போய் கேட்டேன், வெளியே வந்து காசு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. சாரோட இதில் வந்து ஃப்ரீயாகவே சொல்லித் தராங்க.
இலவசமான ட்ரைனிங் கொடுத்து பிளேஸ்மெண்ட்டுக்கும் நாங்கள் ஹெல்ப் பண்றோம். We have tie-ups with so many companies.
100% வேலை வாய்ப்பு.
ஆக்சுவலி இங்க வந்து ஒரு ஜெம்முன்னே சொல்லலாம்.
நான் இதை தொழில் கற்றுக்கிட்டு ஒரு கடை வைக்கணும்னு ஆர்வமாக இருக்குது சார்.
பெண்கள் வந்து யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. சொந்தமாக பெண்கள் வெளியே வரணுன்றதுக்காக அண்ணன் எடுத்த இந்த முயற்சிக்கு ரொம்ப நன்றி.
இங்கே சேப்பாக்கம் தொகுதியில் இருக்கிறது ரொம்ப பெருமைப்படுறோம். ஏன்னா Udhayanna வந்து எங்களுக்கு எல்லாத்துலேயுமே முன்ன நின்று எங்களுக்கு வந்து ஒரு அண்ணனா நின்று செய்கிறாங்க.
Thanks to Udhayanna. நாங்கள் இதனால் வந்து உங்களால் நாங்கள் நிறைய டெவலப் ஆக போகிறோம். எங்களுக்கு நீங்கள் ரொம்ப பார்த்து பார்த்து எல்லாமே பண்ணுறீங்க, அதுக்கு ரொம்ப thanks.